அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சென்னை துறைமுக ஆணையம் இந்த வாரம் விழிப்புணர்வு வாரம் 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு பாதுகாப்பு விழிப்புணர்வு வாரமாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக நமது சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தில் நமக்கு ஒரு பாதுகாப்பு விழிப்புணர்வு வாரத்தை கொண்டாடுவது வகையில் இந்த பட்டிமன்றம் மிக சிறப்பாக நடைபெற்றது. விபத்தில்லாத சமூகத்தை உருவாக்குவது அரசாங்கமே அல்லது தனிநபரே என்ற இந்த தலைப்பை கொடுத்து அதற்கு நம்முடைய தமிழ்ச் சங்கத்தில் கொடுத்துள்ளார்கள். இந்த வாய்ப்பு நம்முடைய ஐயா போக்குவரத்து மேலாளர் அவர்களால் ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலமாக நமது சென்னை துறைமுக தமிழ் சங்கத்திற்கு ஒரு வாய்ப்பு, அதுவும் நம்முடைய தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களால் இந்த வாய்ப்பு நமக்கு எல்லாம் கிடைத்தது. இந்த பட்டிமன்றத்தில் அவருடைய வழிகாட்டுதலின்படி அனைத்து நண்பர்கள் அனைவரும் மிக சிறப்பாக வாதிட்டார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இது முழுக்க முழுக்க வெற்றி தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களுக்கே சாரும். நம்முடைய தமிழ்ச்சங்கத்தின் இப்போது மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருப்பது அவருடைய செயல்களால் மட்டுமே என்று என்னுடைய அனைத்தரப்பான கருத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மேலும் இந்த வகையான ஒரு பாதுகாப்பு விழிப்புணர்வு இது மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்டு அதன் மூலம் பிறருக்கும் சென்றடையும் வகையில் நம்முடைய தமிழ்ச்சங்கத்தின் நிலைப்பாடுகள் அனைத்து உறுப்பினர்களுக்கும் சென்றடையும். இன்று கூட சொல்லுவார்கள், அதாவது அவருடைய பதவியை மட்டும் சொல்லாமல் தமிழ்ச்சங்க தலைவர் அவர்தான் வந்திருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய தமிழ்ச்சங்க தலைவர் உயர்ந்திருக்கிறார் என்றால் அது உண்மையிலே எவ்வளவு கஷ்டமான செயல்கள். அனைவருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை கொடுத்து விட்டு அதை மிக சிரமப்பட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையான ஒரு உந்துதல் எங்களுக்கும் நிறைய கொடுத்து எங்களுடைய, அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, சிலைகளை செதுக்கி கொண்டிருக்கிறார். நாங்கள் சிலைகள் வலிகளால் துடிக்கவில்லை, அழவில்லை. சிலை செதுப்பவர் மிக அழகாக செதுக்குகிறார். அதனால் அவருடைய அடுத்த மேல் மேலும் அவருடைய பணி தொடர வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் விரும்புகிறோம். இந்த தமிழ்ச்சங்கத்தின் செயல்பாடுகள் மிக சிறப்பாக உள்ளன. மேலும் இந்த எங்களுடைய நடுவர் ஐயா மிகவும் சிறப்பாக தீர்ப்பும் வழங்கியுள்ளார். நம்முடைய சமூகத்தை உருவாக்குவது, விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவது இரண்டு பக்கமே இருக்கும் என்று நான் எதிர்பார்த்தேன். ஏனென்றால் அரசாங்கமும் தேவை, தனிநபரும் தேவை. அரசாங்கம் இல்லை என்றால் தனிநபர் இல்லை, தனிநபர் இல்லை என்றால் அரசாங்கமும் இல்லை. அது வகையில் இரண்டு வகையில் இரண்டு பேரும் தேவை என்று ஒரு நாணயத்தை குறிப்பிட்டார். உண்மையிலே நான் அந்த நாணயத்தை குறிப்பிட்டது போல் இரண்டும் இருந்தால்தான் தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் பரவாயில்லை, அந்த தீர்ப்புக்காக நாங்கள் இல்லை, எங்களுக்கு எழுச்சி ஊட்டி எங்களுக்கு திறம்பட செய்து கொடுத்த நம்ம தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.